Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் இந்த மீண்டும் ஒரு வாய்ப்புகளில் உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் கொடுத்ததான இந்த மகத்துவமான தருணங்களுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாக கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணின் கருமணி போல காப்பாற்றி இருப்பார் என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை பலவிதமான சோதனைகள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள் மத்தியில் உங்கள் வாழ்க்கை கடந்து போயிருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாகவே கடந்ததை நினைத்து நீ கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிறவராக இருக்கிறார். மீண்டும் ஒரு விசையாய் இந்த நாளிலும் இந்த பத்தாவது மாதத்துக்குள் அடியெடுத்து வைக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். நிச்சயமாகவே வேதாகமத்தில் ஆண்டவர் சொன்னபடியாக, இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீ காண்பது கிடையாது. ஒருவேளை கடந்த ஒன்பதாவது மாதத்தில் அநேக கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். கலங்க வேண்டாம். நிச்சயமாக கூட கடந்த போன எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு புதிய காரியத்தை இந்த பத்தாவது மாதத்தில் உங்களுக்காக வைக்கப் போகிறார். எனவே இதுவரையும் வழிநடத்தின தேவன் நிச்சயமாய் இனிமேலும் உங்களை வழிநடத்தப் போகிறார். உன்னுடைய தேவைகளை சந்திப்பார். உன்னுடைய கண்ணீர்கள் மாறும், உன்னுடைய கவலைகள் மாறும், உன்னுடைய வேதனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதான அந்த புதிய மாதத்தில், பத்தாவது மாதத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நீங்களும் ஜெபியுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலான பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களுக்கு செய்யாமல் ஆண்டவர் யாருக்கும் செய்ய போவது கிடையாது. நீங்கள் விசுவாசியுங்கள், நம்புங்கள், நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீர்கள். இந்த பத்தாவது மாதத்திற்கான அக்டோபர் மாதத்திற்கான ஒரு வாக்குத்தத்த வசனம் சங்கீதத்துக்கு எழுதின புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றுல ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது கிடையாது. எனவே நிச்சயமாய் கர்த்தர் உன்னை காக்கிறவர். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றுல ஐந்து ஆறாவது வசனம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்தப் போகிறார். நிச்சயமாக உங்கள் வலது பக்கத்தில் அவர் உங்களுக்கு நிழலாக இருக்கிற தேவனாக இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிழலாகிலும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்துவது கிடையாது. என் அன்புக்குரிய நண்பு தேவ மக்களே, உங்களோட வாழ்க்கையில நிச்சயமாய் இதுவரையும் பார்த்த வேதனை, கண்ணீர், துக்கம் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு புதிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். இதை நீ நம்புவீர்களானால், இதை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் கர்த்தர் நிச்சயமாகவே நீ எதிர்பார்த்ததற்கும் மேலான பெரிய காரியங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இழந்தவைகளை கர்த்தர் திரும்ப தருகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில மேலான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அந்த வசனம் சொல்லப்படும்படியாக கூட, இரவிலே பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிழலாகிலும் சேதப்படுத்துவது கிடையாது. இனி ஒரு சேதமும் உங்கள் வாழ்க்கையில வராது. இனி ஒரு காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில உங்களை சேதப்படுத்துவது கிடையாது. எனவே சேதம் வராமல் காக்கிற ஆண்டவர் இந்த பத்தாவது மாதத்துல உங்களை கரப்பிடித்து நடத்த போகிறார். நீங்கள் நம்புங்கள், நிச்சயமாகவே இழந்ததற்கு மேலான பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். வேதாகமத்தில் நாம் பார்க்கிற வேளையில், தானியேல் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிற வேளையில், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் கர்த்தருக்குள் விசுவாசமாக இருந்தபடியால், கர்த்தரை நம்பினபடியால் எரிகிற அக்கினை சூளையில் ஒரு சேதமும் வராமல் அவர்களை உயிரோடு காத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் தாமே நிச்சயமாக உங்களையும் எப்பேற்பட்ட ஒரு சேதத்திலிருந்து கர்த்தர் உங்களை காக்கா காப்பாற்றப் போகிறவராக இருக்கிறார். நிச்சயமாக எந்த ஒரு சேதமும் உங்களை அணுகாது. அப்போ அவர்களுக்குள் எந்த ஒரு சேதத்தையும் கர்த்தர் அனுமதிக்கவில்லை. அந்த ஒரு உபத்திரவத்திலும் அந்த ஒரு கஷ்டத்திலும் தேவன் அக்கினி சூளையில் இறங்கி அவர்களை காப்பாற்றினார். அதே ஆண்டவர் உங்களை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். இரண்டாவது நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், அதே தானியேல் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறது, தானியேல் சிங்கக்கெபியில் தூக்கி போடப்பட்டார். ஜெபித்ததன் காரணமாக சிங்கக்கெபியில் தூக்கி போடப்பட்டார். ஆனால் சிங்கங்கள் அவரை சேதப்படுத்தவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. சிங்கங்களின் வாய்களை கர்த்தர் கட்டி போட்டார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற, உருவாக்கப்படுகிற எந்த ஒரு மனிதனானாலும் சரி, எப்பேற்பட்ட பிசாசின் கிரியைகளானாலும் சரி, நிச்சயமாகவே அவர்களால் நீ ஒரு சேதத்தை நீ பார்ப்பது கிடையாது. நிச்சயமாகவே அவர்களுக்கு அவர்களால் உண்டாகிற ஒரு சேதம் இன்னி உன்னை உன்னை நெருங்காது. அவைகளின் வாய்களை கர்த்தர் கட்டி போட வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக நாம் பார்ப்போம்னு சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிற வேளையில் பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதன் அங்கிருந்தான். ஆண்டவர் போனார், அவனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லப்படுவது. அப்பொழுது பிசாசு அவனுக்கு ஒரு சேதமும் வராமல் அவனை விட்டு விலகி போனது என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக உலகத்திலே உனக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன ஆண்டவர் தாமே நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில பிசாசின் காரிய பிசாசினாலும் உண்டாகிற எந்த ஒரு சேதமும் இனி உன் வீட்டை அணுகுவது கிடையாது. எந்த ஒரு சேதமும் உங்களை நெருங்குவது கிடையாது. நிச்சயமாக பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிழலாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்ற வேத வசனத்திற்காக உங்கள் வீட்டை சுற்றிலும் கர்த்தருடைய ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கும். அவருடைய பாதுகாப்பு எப்போது உண்டாயிருக்கும். நீங்கள் நம்புங்கள், விசுவாசிங்கள். பிசாசினால் உண்டாகிற எந்த ஒரு சேதமும் இனி உங்களை நெருங்குவது கிடையாது. நிச்சயமாகவே கூட எந்த ஒரு சேதமும் இல்லாதபடி கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்த அவரால் மாத்திரமே முடியும். நான்காவதாக பார்க்கிறோம், அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபங்களில் பவுலடியார்களை பற்றி நாம் வாசிக்கிற வேளையில் பவுலுடைய வாழ்க்கையில ஒரு நாள் அந்த இடத்துல என்னாச்சுங்க, எல்லாரும் கூடியிருக்கிற சூழ்நிலையில அவர் நெருப்பு மூட்டி அனைவரும் அமர்ந்திருக்கிற வேளையில் ஒரு விரியன் பாம்பு அவர் கையை கவ்விக்கொண்டது. மற்றவர்கள் நினைத்தார்கள் பவுல் இறந்து விடுவார் என்று சொல்லி. ஆனால் நிச்சயமாகவே ஒரு சேதமும் ஆகாதபடி பவுலை கர்த்தர் காப்பாற்றினார். என் அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக கூட அதாவது மற்றவர்கள் நினைக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இழந்து போவீர்கள், நீங்கள் அழிந்து போவீர்கள், நீங்கள் இல்லாமல் போவீர்கள் என்று அவர்கள் நினைக்கலாம். நிச்சயமாகவே சொல்லுகிறேன், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் வணங்குகிற தேவன் அவர்கள் நினைத்த நினைப்பை மாற்றி அவர்கள் நினைப்பார்கள் நீங்கள் அழிந்து விடுவீர்கள் என்று சொல்லி. ஆனால் உங்களை வாழ வைப்பதற்காகவே ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார் என்பதை மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில திரும்பி பாருங்கள். நீங்கள் கடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த பிரயாணங்களை யோசிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா எவ்வளவோ சூழ்நிலைகளை தாண்டி வந்திருக்கிறீர்கள். அவர் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் காப்பாற்றினார் சொன்னால் நிச்சயமாகவே உங்களை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார் என்பதை ஒரு நாளும் மறைந்து விடாதீர்கள். அதே ஐந்தாவது காரியமாக அதே அப்போஸ்தலர் நிருபங்களை எல்லாம் பார்க்கிறப்ப என்ன ஆகுதுன்னாங்க, இவர் அப்போஸ்த அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட அனைவரும் கப்பல் பிரயாணம் போகிறார்கள். பயங்கரமான பிரச்சனைகள் அவர்கள் சந்திக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் பயந்தார்கள், நாங்கள் மரணித்து விடுவோம் என்று சொல்லி. ஆனால் பவுல் சொன்னார், அதாவது பசியினா பசியினால் மாத்திரமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி மரணம் நம்ம இடத்துல நெருங்குவது கிடையாது. பசியினால் ஒரு சேதமும் வராதபடி, உயிர் சேதமும் வராதபடி கர்த்தர் நினைத்த காரியம் நான் அவ்விடம் செல்ல வேண்டும் என்பது கர்த்தர் ஒரு சேதமும் அணுகாமல் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார் என்று தைரியமான வார்த்தைகளை அவரோடு சொன்னார். என் அன்புக்குரிய தேவ மக்களே, உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக பசியினால் நீங்கள் சேதப்படுவது கிடையாது. உயிர் சேதம் உங்களுக்கு வரப்போவது கிடையாது. எனவே ஒரு சேதமும் அணுகாதபடி காக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடவே வேண்டாம். இதுவரையும் நீங்கள் பார்த்த வேதனை கஷ்டம் எல்லாமே மாறும், நிச்சயமாய் மாறும். அது தொடர்ந்து இருக்கும். நான் இப்படியே கஷ்டப்படுறேன் நீங்கள் என்னைக்கு நினைக்க வேண்டாம். நிச்சயமாகவே பத்தாவது மாதத்துக்குள் அடியெடுத்து வைக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு செழிப்பையும் மாறுதலையும் மாற்றத்தையும் கர்த்தர் தருவார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அடியெடுத்து வைங்கள். நிச்சயமாகவே நீங்கள் துவங்குகிற இந்த புதிய மாதம் ஒரு புதிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்காக நான் தினமும் ஆண்டவரிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.